மிகப்பெரிய பெருமை அவரெல்லாம் நமக்கு ஒரு படைப்பாளி நம்ம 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 நாட்டுல நம்ம இனத்தப்படுறதுக்கு ஒரு படைப்பாளி நீங்க யோசிச்சு பாருங்க புதிய வார்த்தைகள்னு ஒரு படம் அவர்தான் கதாநாயன நடிக்கிறாரு அவர் தான் கதை வசந்தம் எங்க அப்பா இயக்குறாங்க பாரதி ராஜா அன்னைக்கு அது புதிய வார்த்தைகள்னு தலைப்பு வைக்கிறதுக்கு இன்னைக்கு என்னென்ன பேர் வருதுன்னு உங்களுக்கு தெரியும் அதை நம்ம தெரியாது விமர்சனமா போயிடும் நான் அதை சரி செய்யறதுக்கு இது நேரம் இல்லை புதிய வார்ப்புகள் அப்படின்னு அப்ப இதெல்லாம் நம்ம அந்த காலகட்டத்துல அதுல ஒரு நொடி இறுதி கட்ட காட்சி வரும் உரையாடலாம் பிச்சு வதவி ஒரு அந்த விதவை பெண்ணு அந்த பெண்ணு வந்து பூவிக்கும் வாத்தியாரு கதாபாத்திரம் அவங்க ஒரு அடி அவங்க வந்து பூ அது வாத்தியாருக்கிட்ட சொல்லுவாங்க வாத்தியார பூ வந்து வாடி வாடிப்போம் இல்ல செடியில விட்டாலும் வாடி போயிடும் அப்படின்லாம் இருக்கும் அப்ப இதயம் குங்குமம் இந்த பட எல்லாம் ரொம்ப இந்த இதழ்கள் அப்ப நீ இதையும் கொடுத்தாதா வாத்தியார் கும்பன் வருவாரா அந்த அதெல்லாம் ஒரு ஒரு அபிமேதைகளினுடைய கூட அது அதுல ஒரு அந்த கவுண்டமணிக்கு கதாநாயகை கட்டி வச்சிருவாங்க அப்படின் கதாபாத்திர கட்டி வச்சுரு ஐயா இவங்க காதல் இருக்குது அப்ப ஊரை விட்டு ஓடும் போது அந்த விதவை பெண் இந்த பூப்பாரி இந்த காஜாசிரியர் இப்பெல்லாம் ஓடும் போது இந்த இந்த காதலர்கள் சேர்றதுக்கு ஒரு இடையூறா ஒண்ணு இருக்குது ஆனா அவர் பத்ம தாலி இந்த கலாச்சாரம் தாலிக்கு இந்த சமூகம் ரொம்ப முன்னுரிமை கொடுக்குது அப்படியே பார்த்துட்டு பாத்தோம்னா அந்த தாலி அறுத்துட்டு அவரே அறுத்துற பத்ம தாலி அவரே அறுத்துட்டு ரெண்டு பேரை சேரவுட கையை பிடிக்கிறாங்க அந்த விதவை தண்ணி நீக்கிட்டு இருந்தது போகும்போது புதிய வார்த்தை ஒரு எழுத்தாளர் ஒரு எழுத்தாளர் கொஞ்ச நாள் கழிச்சு சந்தைய நாட்கள் ஒரு படம் வருது அதுல இவர் காதலி சேத்தர் அது அண்ணன் ராஜேஷ்வரத்துக்கு கல்யாணம் ஆயிருது அது அப்ப வந்து அவர் சேத்திரி போரா போராடி உச்சக்கட்டை காட்சி வந்து ரெண்டு பேரும் இருக்கும்போது அவர் வந்து அந்த ஒரு கதாபாத்திரம் வந்து இந்த காதலன் சேர்த்து இப்ப நம்மாலும் ஒரு ஆர்மணி பண்ணி தரவர மலையாளத்துல இருபத்தொன்னாம் நூற்றாண்டு ஆள் தானே இருபதாம் நூற்றாண்டு இல்லையா இருபத்தி இருபதாம் நூற்றாண்டு ஆள் தானே ஆஹ் தானிய அறுக்க காதலி உங்களுக்கு மனைவியா வரும் உன்ன காதலி எனக்கு உன்ன மனைவி எனக்கு காதலியா வராது அப்ப அந்த அந்த அறுத்த எடுத்து அப்படின்னு உடனே அப்படியே போய் அறிக்கை எடுக்க அந்த பெண்ணு அத்து வர வேண்டியது இதை இதே இதே மண்ணின் கலாச்சாரம் பண்பாடு பேசி பட் இந்த கிளம்பி ஓல்டு பட் ஓல்டு போயிடுவாங்க இதை யோசிச்சு பாருங்க உலகத்துல ஒரே ஆள் தான் காலி அத்துட்டு போய் வாரணும் சொன்னா அதே ஆள் தான் காலி அத்தாமு வாரணும் வர முடியும் ஒரே எழுத்தாளர் தான் உலகத்திலே இப்படி ஒரு ஆய்வு எழுத்தாளர் இருக்க வேண்டிய ஒரே எழுத்தாளர்

சொல்லி முடியாது முதல் படம் ஒருத்தராக ஒரு பெரிய இயக்குநர் நடிகர கதாநாயக நடிச்சு வெளியில வந்து முதல் படம் சுவரில்லாத சித்திரங்கள் எடுக்கணும்னா அது அவரை தவிர எவராலும் முடியாது அந்த இப்படி ஒரு படைப்பாளி படத்தை பாராட்டி பேசுறாருன்னா அதை விட இந்த படத்துக்கு கிடைத்த பெருமையும் பாராட்டும் வந்து குடும்பப்பாங்கான படத்தை எடுத்து அதையும் தரமான வெற்றியடை எளிய கதாபாத்திரங்களை கேட்கிறாரு அப்ப அவரு போய் கதை சொல்றாரு ஐயா கதை சொல்லும் போது அவங்க குப்பத்தொட்டி சார் அதுல ஒரு குழந்தை சார்னு அவரே சொன்னதுதான் குப்பத்தொட்டி சார் அதுல ஒரு குழந்தை சார்னு அவருக்கு பிடிக்கல அப்புறம் பெரிய ஆளாயிட்டாரு அன்னைக்கு நான் வந்து

மகேந்திரன் பாலு மகேந்திரன்ல அது ஒரு பல்கலைக்கழகம் இப்படி ஒரு பெருமைக்குரிய கலைஞர் நம்மோட இருந்து இந்த படத்தை விட பெருமை வேற என்ன இருக்கு அதுக்கப்புறம் இங்க இருக்கிற என்னுடைய தம்பி பேரரசு தொடர்ச்சியா வெற்றி படங்களா கொடுத்தா அவங்க வருவங்க கூட சொன்னாங்க எல்லா ஊரையும் அறிமுகப்படுத்துனது அவர் தான் என் தம்பி அதுக்கப்புறம் என் தம்பி மரியா கதாநாயக நான் நடிச்ச விஜித்த எனக்கு ரொம்ப என்னுடைய தம்பி என் தம்பி தமிழ் குமரன் நாங்க ஒரே குடும்பம் தமிழ நான் வந்து ஒரு தாயின் வயிற்றுல பறக்கல வெளியே ஏன் பிறக்கலைன்னா ஒரு தாயின் வயிறு தாங்காத தனித்தனி தாய்க்கு பிறந்தோம் அப்படி ஒரு அண்ணன் அந்த எங்க குடும்பத்துல விஜித் ஒரு அது விஜித்தை தான் அதுல நடிச்சுக்கான எனக்கு உண்மையில தெரியாது வந்தோனே கிட்ட வந்து பாங்கான கதாநாயகன் நடிச்சுக்க என்ன பாசி எல்லாமே ஒரு வியப்பா இருந்துச்சு எனக்கு எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அவரு நல்லா வரணும் இந்த படத்தை பார்க்கும் போது நான் படம் பார்க்க நேரத்தை அழைக்கும் போது எனக்கு நேரம் போச்சு வரல கிடைக்கல படத்தை முதல்ல பாட்டை போட்டுக்காட்டு அதை வச்சு பேசுறேன் அண்ணா செல்லுமணி குறிப்பிட்டு பேசுன மாதிரி அது ஒளிப்பதிவு செய்த குருதேவ் அவர் வணங்கானலயே ரொம்ப சிறப்பா பண்ணியிருந்தாரு ரொம்ப அருமையான ஒளிப்பதிவு இந்த இசை அப்படி ஒரு படத்துக்கு இப்ப ஒரு பெரிய ஆடல் பாடல் படம் அடிதடி படம்னா சமாளிச்சிடலாம் குடும்ப கதையில் மின் உணர்வை நகர்த்துற படங்களுக்கு இசையமைக்கிறதுங்கிறது ரொம்ப கடினம் அதை ஒரு இளைய பிள்ளை வந்து நவீன் பாலகுமார் செஞ்சிருக்காருங்கிறது ரொம்ப பாராட்டுக்குரியது அது மனதில் நிக்கிறது போல மெல்லிய இசையால் வருடணுங்கிறது ரொம்ப கடினம் இசைங்கிறது இப்ப ஒளிகளின் ஒலிகளின் புவியல் தான் ஒளி செவியில போய் நின்றுச்சுன்னா அது இல்ல அது உள்ள போய் இதயத்தை வரடிடுச்சுன்னா அது இசை அப்படி ஒரு இசையை தந்த ஒரு நிலவன் அவருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் பாடல் வரிகளை தந்த அவங்க ஒரு பெண் மகள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெண் கவிஞரா வர்றத நம்ம பார்க்கும்போது ரொம்ப கடுமையா இருக்கு உங்களுக்கு பெரிய இடம் காத்துருக்கு நல்ல வரிகளை அழகாக எங்க அண்ணன் அவ்வளவு நினைவில வச்சு ஆமா நரேன் நரேன் பாலகுமார் நரேன் பாலகுமார் அவர்கள் எல்லாம் செஞ்சிருக்கீங்க வாழ்க்கை